ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இந்த முருகப்பெருமான் உன் துணையை பற்றிய செய்தி, உனக்கான செய்தி, நல்ல செய்தி, அவசரமான செய்தி, மங்களகரமான செய்தி என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் சொல்வதை ஒரு சற்று 4 நிமிடம் கவனமாக கேள். நான் சொல்வதை கேட்பதற்கு முன் முருகனுக்கு அரோகரா என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கவனமாக கேள் என் செல்லமே. ஏனென்றால் நான் சொல்லப்போகும் செய்தி உன் துணையை பற்றியான செய்திதான். ஒரு விளக்கு இன்னொரு விளக்கை ஏற்றுவதால் அந்த இடம் முழுவதும் பிரகாசமாகும் போல, நீ செய்த உதவி, நீ வாழ்வில் செய்த நல்ல செயல்கள் உன் வாழ்க்கையை உயர்வு, செல்வம், நலம், புகழோடு பிரகாசிக்கச் செய்கின்றன. நான் சொல்வது என்ன தெரியுமா? நீ மற்றவருக்கு நல்லதொரு மனதை நினைத்து நல்லதொரு காரியத்தை செய்தாய். இதோ உன் மனதிற்கு பிடித்த நல்ல செய்தி, புதிய உறவு, உன் வாழ்க்கையை மேம்படுத்த வரும் புதிய உறவான நல்லதொரு செய்தியை உனக்கு உன் முருகப்பெருமான் இதோ சொல்லிவிட்டேன். நீ நல்லதொரு பேரும் புகழோடு பிரகாசிக்கப் போகிறாய். நல்லதொரு செய்திதானே, அவசரமான செய்திதானே. நீ பிறருக்கு ஆதரவாக நடந்து கொண்டதால் தான் உனக்கு உன் முருகப்பெருமான் நேரடியாகவே உனக்கு நல்லதொரு அருளை அருள்பாலிக்கின்றேன். உனக்கு நல்லதொரு வளம், வளமை, பெருமை, மகிழ்ச்சி கொண்டு வரும். அது உன் செயல் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை சிறப்பாக உயர்த்தும். ஏராளமான காரணமாக மாறும். நிச்சயமாக நல்லதொரு காரணமாகத்தான் மாறும். எனவே அன்புடன் நடந்து நல்லதை செய். உன் ஒவ்வொரு முயற்சியும் உனக்கு பெருமையும் செல்வமும் சேர்த்து தரும் என் செல்லமே. நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் காரணம் கொண்டே நடக்கின்றது என்பதை மனதில் தெளிவாக வைத்துக்கொள். நீ இட்ட நல்ல விதையின் பலன் இப்போது மெதுவாக மலரத் தொடங்கியிருக்கிறது. அதனால் கவலையால் உன்னை தாழ்த்தி கொள்ளாதே. முருகா சரணம், முருகா சரணம் என்று பதிவு செய்து கொண்டே நான் சொல்வதை கேள். வீண் பயங்களையும் மனச்சுமைகளையும் நீக்கு. உன் கடமைகளில் மனதை உறுதியாகச் செலுத்து. நம்பிக்கையை மட்டும் பிடித்துக்கொள். நீ இன்று துயரமாக உணரும் இக்கட்டான நிலையெல்லாம் நாளை நல்லதொரு விதமாக உனக்கான நல்ல செய்தியாக வரப்போகிறது. இதோ நீ எதிர்பார்த்த நல்ல நேரம் உன்னை தேடி வரும். அது தாமதமாக வரும் போல தோன்றினாலும் அது தவறாமல் நிச்சயமாக உன் கைகளுக்கு வரும். தைரியமாக இரு, பொறுமையோடு இரு, நம்பிக்கையோடு இரு, கவலைப்படாதே என் செல்லமே. உனக்கு தேவைப்படும் அந்த துணை உனக்கு சரியான தருணத்தில் நான் உனக்கு அனுப்பி வைப்பேன்.
உன் மனம் சுத்தமாகவும் நம்பிக்கையோடும் இருந்தால் இந்த முருகப்பெருமானின் அருள் எப்போதுமே உன்னுடன் இருக்கும். கவலைப்படாதே, நான் உன் பக்கமே இருக்கிறேன். ஆம் செல்லமே, மனது என்பது ஒரு குதிரை மாதிரி. மனது என்பது குதிரை மாதிரி. அதை நீதான் பிடித்து நடத்த வேண்டும். இல்லை என்றால் அது உன்னை பிடித்து எங்கே வேண்டுமானாலும் இழுத்து போய்கொண்டே இருக்கும். நீ கோபம், வருத்தம், பயம் வந்த நேரத்தில் அதற்கே அடிமையாகிவிட்டால் வாழ்க்கை மனதின் கட்டுப்பாட்டிலிருந்து பறிபோய்விடும். ஆனால் மனதை நீ கட்டுப்படுத்த ஆரம்பித்தால் எந்த முடிவும், எந்த பாதையும், எந்த வளர்ச்சியும் நீதான் தேர்வு செய்ய முடியும். அப்போதுதான் வாழ்க்கை உன் கையில் வரும். அதனால் என் செல்லமே, மனம் மட்டும் சொல்வதை பின்தொடராதே. நீ சொல்வதற்கு மனம் ஓடுமாறு பயிற்சி செய். அதுவே உண்மையான வலிமை. நான் உன் அருகில் இருக்கிறேன். தைரியமாக முன்னேறிக்கொண்டே இரு. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. என் செல்லமே, உன்னை பயன்படுத்தி முடித்தவுடன் மனிதர்கள் விலகுவது சாதாரணம்தான். ஏனென்றால் அவர்களுக்கு நீ மனிதன் அல்ல, பயன் மட்டும்தான். சிலர் நீ கொடுத்த உதவியையே உனக்கு எதிராக ஆயுதமாக மாற்றுவார்கள். புரிகிறதா? நீ விழுந்தால் யாரும் அருகில் இருக்க மாட்டார்கள். ஆனால் நீ எழுந்தாலோ அனைவரும் அவன் எனக்கு தெரிஞ்சவன் என்று பெருமை பேசுவார்கள். இதுதான் அப்பா உலகம். இதுதான் மனிதன் யதார்த்தம் கூட. உன் கண்ணீர் பார்க்கக்கூடாது, உன் வெற்றி பொறுக்கப்படாது. ஆனால் கவலைப்படாதே, உன்னை பற்றி யார் என்ன நினைக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல. பிரபஞ்சமும் என் அருளும் நீ என்ன செய்கிறாய் என்பதையே தான் பதிவு செய்கிறது. என் அருளையும் இந்த பிரபஞ்சத்தின் நேரத்தையும் நம்பி உன் பாதையில் தொடர்ந்து சென்று கொண்டே இரு. ஏனென்றால் உன் நேரம் வரும்போது இந்த பிரபஞ்சமே உன் பாதையில் வந்து நின்றுவிடும். நான் சொல்வது புரிகிறதா என் செல்லமே? கவலைப்படாதே. இது நான் சொல்வதெல்லாம் அருள் வாக்காக எடுத்துக்கொண்டு மனதில் பதிய வைத்துக்கொள். சற்று புரியாமல் இருந்தால் திரும்ப நான் சொல்வதை கவனமாக கேள். நிச்சயமாக உனக்கு புரியும். இன்னொன்றும் சொல்கிறேன். தன் மீது குப்பைகள் விழுவதை கடலால் தடுக்க முடியாது. ஆனால் தனது அலைகளின் சக்தியால் அவைகளை தூக்கி தூர கரையில் வீச முடியும். அதுபோலத்தான் பொறாமை உள்ளம் கொண்டவர்கள் உன் மீது வீசப்படும் இழிசொல் பழிச்சொல்களை நம்மால் தடுக்க முடியாது. ஆனால் அவைகளை மனதிற்கு இடம் கொடுக்காமல் அலட்சியப்படுத்தி தூரம் தள்ளிவிட வேண்டும். ஏனென்றால் அவர்கள் நீ எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவன் என்பதை கொண்டு மடைமாற்றச் செய்து உன் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தடுக்க முயற்சி செய்வார்கள். ஆகையால் இந்த முருகப்பெருமான் சொல்வது என்ன தெரியுமா? கவனமாக கையாண்டு உன் நோக்கம், உன்னுடைய லட்சியம், உன்னுடைய குறிக்கோளை நோக்கி தைரியத்துடன் முன்னேறி சென்று கொண்டே இரு. அந்த சமயத்தில் உன் பயணத்தை யாராலும் நிறுத்த முடியாது. நான் உன்னுடன் இருக்கிறேன் அல்லவா? பிறகு ஏன் கவலைப்படுகிறாய்? உன் கண்ணீரையும் உன் மனதில் தாங்க முடியாமல் இருந்த வலிகளையும் இந்த முருகப்பெருமான் நான் நன்கு அறிவேன். நீ எத்தனை கஷ்டங்களை தாண்டி வந்தாயோ அதை நினைக்கும் போது என் மனமும் துடிக்கிறது. ஆனால் நீ கோழை அல்ல என் செல்லமே. தைரியமாக எல்லாவற்றையும் சமாளித்து மற்றவர் உணராதபடி உன் மனக்குமுறலை மறைத்து முன்னே செல்லும் வலிமை உனக்குள் இருக்கிறது. கர்மவினை உன்னை சோதிக்கும் போது நானும் அந்த வலியை உன்னுடன் அனுபவிக்கிறேன். உன் சந்தோஷத்திலும் துக்கத்திலும் உன்னுடன் இருப்பது என் கடமை அல்லவா? இப்போது நீ பந்தய கோட்டை எட்டும் தருவாயில் இருக்கிறாய். உன் நம்பிக்கையும் பலமும் எந்த அளவில் உள்ளது என்று வாழ்க்கை சோதித்து பார்க்கிறது. ஆனால் நீ அழக்கூடாது. உனக்காக தயாராக இருக்கும் வெற்றி இலக்கு நிச்சயம் உன்னிடத்தில் வந்து சேரும். உன் வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுக்கும் அந்த பொக்கிஷத்தை நான் உன்னிடம் தருவேன். ஆம் செல்லமே, நல்லதொரு புதிய உறவை உன்னிடத்தில் வந்து தருவேன். உன் வலியை மாற்றி சந்தோஷத்தை பெருகச் செய்வேன். எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன் இந்த முருகப்பெருமான் என்பதை மனதார உணர்ந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று என்னை பதிவு செய்துவிட்டு என்னை மனதார நினைத்து உன் துணையை தேடு என் செல்லமே. நல்லதொரு செய்தி உன்னிடத்தில் சேர்த்திருக்கிறேன். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.